ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam 33வது தசகம். இது அம்பரீஷ சரித்திரம், உங்களுக்கு புரியும் போக போக. ஸோ முதல் ஸ்லோகம் எப்படி இருக்கு? வைவஸ்வதாக்கிய மனுபுத்திர நபாக ஜாத நாபாக நாமக நரேந்திரசுதா அம்பரீஷா சப்தார்ணவ ஆவ்ருதமகிதயிதா அபி ரமே ரேமே த்வத்சங்கிஷு த்வயி ச மக்னமனாः சதா ஏவ சதைவ சதா ஏவ. வைவஸ்வத ஆக்யமனுபுத்திர நபாக ஜாத நாபாக நாபக நரேந்திரசுதா அம்பரீஷः சப்தார்ணவ ஆவ்ருதமகீதயிதா அபி ரேமே த்வத் சங்கிஷு த்வயி ச மக்னமனாः சதைவ. அர்த்தம் பாருங்க. வைவஸ்வத ஆக்கிய மனு, வைவஸ்த மனுவிற்கு புத்திரன் நபாக நபாகன் ஜாத அவனது புத்திரன் நாபாக நாபாகன் நாபாக நாபகன் நாபகன் நாமக என்ற பெயருடையவன் சுதா நாபாகனின் மகன் நரேந்திர அம்பரீஷா ராஜாவான அம்பரீஷன். அவன் சப்த அர்ணவ சப்தார்ணவ ஆவிருத ஏழு கடல்களால் சூழப்பட்ட மகி உலகுக்கு தைதா காவலன் அபி அவ்வாறு இருந்த போதும் துவம் துவத்து சங்கிஷு உன் அடியார்களுடன் உன் பக்த கோஷ்டியுடன் இருப்பதை ரேமே பெரிதும் விரும்பினான். சதைவ எப்பொழுதும் துவயீச்ச மக்ன மனஹா மனாக உன்னிடத்தில் ஆழ்ந்த மனமுடையவனாகவும் இருந்தான். உன்னோட பக்த கோஷ்டியுடன் சேர்ந்திருப்பது அது ஒரு விஷயம். உன்னை எப்பொழுதும் மனத்தில் இருத்தி கொண்டவனாக இருந்தான். உன் நினைப்பில் ஆழ்ந்த மனத்தை உடையவனாகவும் இருந்தான். அதான் தொய்யீச்ச மக்னமனாகா. மக்னன்னா அதில் ஆழ்ந்திருப்பது. இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? மொத்தம் ஒரு தான் அர்த்தம் படிச்சுடலாம். வைவஸ்வத மனுவிற்கு புத்திரன் நபாகன்.
அவனது புத்திரன் நாபாகன் என்ற பெயருடையவன். நாபாகனின் மகன் ராஜாவான அம்பரீஷன். அவன் ஏழு கடல்களால் சூழப்பட்ட உலகுக்கு காவலன். இவ்வாறு இருந்தபோதும் உன் அடியார்களுடன் உன் பக்த கோஷ்டியுடன் இருப்பதை பெரிதும் விரும்பினான். எப்பொழுதும் உன்னிடத்தில் ஆழ்ந்த மனம் உடையவனாகவும் இருந்தான். இதுதான் அம்பரீஷன். இப்போ இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Nabhaag was the son of Vaivasvata Manu, to whom Nabhaga was born. To him King Ambarisha was born, who ruled the earth surrounded by seven seas. Yet Ambarisha always delighted in serving your devotees and in worshipping you wholeheartedly. இங்கிலீஷில் போட்டிருக்கான். Let us see how it what all the words that match. Vaivasvata Akya Manu, Vaivasvata Manu. Putra, his son, is Nabhaga. His son is Nabhaga. For him, Jata, his son is Nabhaga, Namaka. His name was Nabhaga. Narendra Sutaha Ambarishaha. Nabhaga's son was Narendra Ambarishaha. And who is Sapta Avarna Avrita Mahidaitaha. He is the one who ruled the world surrounded by seven seas. Api, even if it is so, <clears throat> he is Tvat Sangishu. In your Sangishu means your ghost, the group of your devotees. In this he Reme, he enjoyed the company of your devotees. He enjoyed serving your devotees. Like that also we can understand. And cha magnamanaha tvayi cha magnamanaha sadaiva. He has a mind which is always enjoyed, which is always absorbed in your thinking, can be the understanding. Let us read the sloka. Vaivasvatakhya Manuputra Nabhaga Jata Nabhaga Namakararendra Sutaha Ambarishaha Saptavarna Avrita Mahidahita Api Reme Tvat Sangishu Tvayi Cha Magnamanaha Sadaiva. Sadaiva, we can read it as Sadayeva, always, எப்பொழுதும்.
So let us see the second sloka. Tvat pritaye sakalam eva vitanvataha asya bhaktya eva deva nachiraat abhritaha prasadam yena asya yachanam rite api abhirakshanartham chakram bhavan pravitatar sahasradharam. Tvat pritaye sakalam eva vitanvataha asya bhaktya eva deva nachiraat abhritaha prasadam yena asya yachanam rite yena asya yachanam rite api abhirakshanartham chakram bhavan pravitatar sahasradharam. இப்படி இருக்கு. விதன்வதா தான் செய்கின்ற சகலம் ஏவ எல்லாவற்றையுமே துவத்து பிரீத்தையே உன்னுடைய பிரீதிக்காக உன்னுடைய சந்தோஷத்திற்காக செய்தான். யார்? இந்த அம்பரீஷன். அதுக்கப்புறம் அஸ்ய அவனுடைய பக்தியாகேவ பக்தியால் தேவ பெருமானே பிரசாதம் உனது கட்டாட்சத்தை நச்சிராத் காலம் விரயமின்றி உடனடியாக அப்ருதாக பெற்றான். பவாமி நச்சிராத் பார்த்த அப்படின்னு பகவத்கீதையில் கிருஷ்ணன் சொல்லுவார். நச்சிராத்னா டைம்லி வித்தவுட் டிலே அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த நச்சிராத்து கால விரயமின்றி உடனடியாக அப்ருதாக பெற்றான். ஏன அஸ்ய இப்படிப்பட்ட இவனது யாச்சனம் ருத்தே அபி அவன் ஒன்றும் வேண்டிக்கலை, வேண்டுதல் ஏதும் இல்லாதிருப்பினும், அதான் அர்த்தம். ரித்தேன்னா இல்லைன்னு அர்த்தம், யாச்சனம் யாசிக்கவில்லை. யாச்சனம் ரித்தே அப்பி இல்லாதிருந்தாலும் அபிரக்ஷணார்த்தம் அவனுடைய பாதுகாப்பிற்கு சகசிரதாரம் 1000 கூர்மையான நுனிகளை உடைய சக்கரம் சக்கராயுதத்தை பவான் பெருமானே நீ பிரவீத்ததார பிரயோகப்படுத்தினாய். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இன்னொரு தரம் படிச்சுடலாம். தான் செய்கின்ற எல்லாவற்றையுமே உன்னுடைய பிரீதிக்காக உன்னுடைய சந்தோஷத்திற்காகவே செய்தான் அம்பரீஷன். அவனுடைய பக்தியால் பெருமானே உனது கட்டாட்சத்தை கால விரயமின்றி உடனடியாக பெற்றான்.
இப்படிப்பட்ட இவனது வேண்டுதல் ஏதும் இல்லாதிருப்பினும் அவனது ரட்சணத்திற்காக அவனுடைய பாதுகாப்பிற்காக 1000 கூர்மையான நுனிகளை உடைய சக்கராயுதத்தை பெருமானே நீ பிரயோகப்படுத்தினாய். இதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Performing all his action in total dedication to you, O Lord, he soon gained your grace, by virtue of which, even without his asking, you commissioned your 1,000-pointed discus to protect him. Let us see what are the words that matches. Tvat pritaye sakalam eva vitanvataha. Vitanvataha, whatever he does, sakalam eva, what all he does, Tvat pritaye, it is for you, pleasing you, for your happiness only he did. Next, asya bhaktya eva, because of this bhakti only, Deva, O God, O Lord, nachirat abhrutaha prasadam. He is blessed with your grace. Nachirat, without waste of time, immediately, as soon as soon, like that you can understand. Yena asya, like this he, his <coughs> sorry, yachanam rite, without his request. Rite means it is not there. Yachanam means his request or asking for, even without his asking for it. Api abhirakshanartham, for his protection. Chakram bhavan pravitatara sahasradaram, even without his asking for, towards his protection, you used pravitatara, you applied, you employed chakram. But how is chakram? Chakram is having sahasradharam, it is having 1,000 sharp edges. So that is how you have to understand. So sahasradharam chakram, chakram bhavari pravitatara. Pravitatara means you employed, you commissioned, employed, you commissioned. <laughs> You employed, commissioned அர்த்தம் சக்கரம் பிரவிததார. இந்த ஸ்லோகத்தை ஒருத்தர் படிச்சோம்னு நினைக்கிறேன். த்வத் பிரீத்தயே சகலம் கேவ விதன்வதः அஸ்ய பக்தியா ஏவ தேவனச்சிராத் அபிருதாः अभृता प्रसादम् येन अस्य याचनं ऋते अपि अभिरक्षणार्थं चक्रं भवान् प्रविततार सहस्रधारम्. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.